தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இனிய காணும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த காணும் பொங்கல் தினத்திலே ஒரு முக்கியமான விஷயம் என்ன, நல்ல அண்ணனுடைய நோக்கம் தம்பிக்கு பணம் கொடுப்பதல்ல. நல்ல அண்ணனுடைய நோக்கம் தம்பிக்கு தனியாக ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. தனியாக ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. உண்மையிலே சொல்கிறேன், யாரெல்லாம் வந்து அந்த கட்ஸ் நமக்கு வேணும், என்னால் முடியும். உங்களை மாதிரி 100 பேர்கிட்ட அதை விற்கிறாங்க, ஆனால் கடைசியாக விற்றுட்டாங்க, டார்கெட் அச்சீவ்டு. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இனிய காணும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த காணும் பொங்கல் தினத்திலே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நாம் வந்து ஒரு மனிதனுக்கு நல்ல நேரம் வரலாம், நான் அடிக்கடி சொல்கிறது தான். ஆனால் இவ்வளோ நல்ல நேரம் வரக்கூடாது. இந்த தைப்பொங்கல் முதற்கொண்டு 5 கூடிய யோகாதிபதி செவ்வாய் உச்சம் பெற்று 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் இருக்கிறார். அடடா மழடா அடமழடா, 40 நாளுக்கு தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். காரணம் என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இருந்த பணப்பிரச்சனை எல்லாம் ஒரே நாளில் தீர்றதை நீங்கள் அதிசயமாக பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் என்னெல்லாம் பிரச்சனை இருந்ததோ அதை ஒரே நாளில் தீரக்கூடிய ஒரு விஷயத்தை பார்ப்பீங்க. அது எப்படி சார் ஒரே ஃபோன்லேயே எல்லாம் மாறிடுமா? மாறும், மாறும், எல்லாம் மாறும். நான் எப்பொழுதும் சொல்லுகிறேன், என் வாழ்க்கையில் நான் எத்தனையோ சம்பவங்களை பார்த்துருக்கேன். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சரியான ஒரு ஆளுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா உங்கள் வாழ்க்கை உடனே மாறிடும். அந்த சரியான ஆளுடைய தொடர்பு எப்போ கிடைக்குங்கிறது தான் கேள்வி. அந்த சரியான ஆளை நீங்கள் மீட் பண்ண போறீங்க. என் நண்பர் நித்யானந்தர் சொல்லுவார் ஒரு வார்த்தை என்னன்னா, ஒரு நல்ல ஞான குருவினுடைய பார்வை உங்கள் மீது பட்டால் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும். இந்த மாதிரி தான் ஒரு நல்ல ஒரு ஆளை சந்திக்க போறீங்க, பிராண்ட் ஆக போறீங்க. இது வரைக்கும் நான் வந்து சினி ஃபீல்டில் நான் எவ்வளவோ பண்ணியிருக்கேன் சார், எத்தனையோ ஆர்டிஸ்டோட பழகியிருக்கேன். வர்றவங்கெல்லாம் அவங்களுக்கு என்ன வேணுங்கிறத என்கிட்ட இருந்து எடுத்துப்பாங்களே தவிர என்னோட படம் திரைக்கு வர்றதுக்கு யாரும் யோசிச்சதே இல்லை. உங்களுக்கு இனிமேல் நடக்கும். வீரம் படம் பார்த்துருக்கீங்களா இல்லையா? அந்த படத்தில் அஜித் குமார்கிட்ட அந்த அவர் என்ன பண்ணுவார், அந்த அவரோட தம்பி ஒருத்தர் இருப்பார், தம்பி மயில் வாகனம். அந்த மயில் வாகனத்துக்கு அவர் சொல்லுவார், ஏன்னா எத்தனை நாள்ரா வேலை பார்த்துட்டே இருப்பேன், இந்த கடை நீயே வச்சுட்டு முதலாளியாடுறான் பார். ஒரு நல்ல அண்ணனுடைய நோக்கம் தம்பிக்கு பணம் கொடுப்பதல்ல, நல்ல அண்ணனுடைய நோக்கம் தம்பிக்கு தொழில் கொடுப்பது. அவனை அவங்காலில் நிற்க வச்சு அவனை அழகு பார்க்கறது தான். அந்த மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் செஞ்ச ஒரு நல்ல விஷயமா உங்களுக்கு உங்கள் ஓனரே அதிக பரிசாக கொடுத்துருவார். அப்புறம் நீங்கள் வச்சு பழச்சிக்கிறது உங்கள் சாமர்த்தியம். கடவுள் உங்களுக்கு பரிசு தான் கொடுப்பார். பரிசாக நீங்கள் இருந்த இடத்துலையே கொடுத்துருவார். என்னுடைய டீமில் இருக்க என் தம்பிகளை நான் நேசிக்கிறேன். நான் இப்படி தான் அவங்கள்ட்ட அடிக்கடி சொல்வேன், ஒவ்வொருத்தரும் சொந்த காலில் நிற்கிறதுக்கான வழிகளை நான் உண்டாக்கி தருவேன் அப்படின்னு சொல்வேன். காரணம் என்ன அப்படின்னா, அதுதான் ரியலான ஒரு வெற்றி. பணம் ஒரு போதைப் பொருள். பணம் கொடுக்கறது வந்து என்னென்னா போதையாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் லாங் டேர்ம் யோசிக்கும் போது நமக்கு என்ன தொழில், நம்ம என்ன சொந்த காலில் நிற்க போகிறோங்கிறது தான் கௌரவம். அப்போ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் பொழுது பூமி லாபங்கள், ரியல் எஸ்டேட். இது வரைக்கும் ஒரு ஓனர்கிட்ட ஒர்க் பண்ணீங்க, ரியல் எஸ்டேட் பண்ணீங்க, கற்றுக்கிட்டீங்கல்ல, தனியாக கடை போட்டு ஒர்க் பண்ணுங்க. நண்பர்களே, சிங்கம் பிறந்த ஒரு மணி நேரத்தில் எழுந்து நிற்கிறதாம். ஒரு மணி நேரத்தில் எழுந்து நிற்கிறது தெரியுமா? சிங்கம் குட்டி ஒரு மணி நேரத்தில் எழுந்து நிற்கிறது. ஒரு 3 மாதத்திற்குள் அது பெரிய ஆளாகி வேட்டையாட துவங்குகிறது. ஒரு வருடத்துக்குள்ள அடுத்த இனப்பெருக்கத்துக்கு தயாராகி அடுத்த பெரிய ஆளாயிடுது. ஆனால் இந்த மனுஷ பையன் மட்டும்தான் இவனுக்கு அறிவு வர்றதுக்கே என்னது, இவன் பேசுறதுக்கே 2 வருஷம், நல்லா பேசுறதுக்கு 4 வருஷம், அறிவு வர்றதுக்கு எத்தனையோ வருஷம். அதுலேயும் பல ஜந்துக்கள் அறிவே வாழாமல் வாழ்ந்து செத்து போயிடுது. இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெறும் பொழுது தொழில் கற்றுக்கிட்டீங்கல்ல, தனியாக ஒரு கடை போடுறதுக்கு உங்களுக்கு என்ன தைரிய குறைவு? இப்போ பண்ணுங்க, நீங்கள் பெரிய ஆளாயிடுவீங்க. அப்போது அரசு பணி போன்ற விஷயங்கள் எல்லாம் கூட கிடைக்கும். யார் யாரெல்லாம் ஒரு வித்தை கற்றுக்கிறீங்களோ தனியாக ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. தனியாக ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. உண்மையிலே சொல்கிறேன், யாரெல்லாம் வந்து அந்த கட்ஸ் நமக்கு வேணும், என்னால் முடியும் அப்படிங்கிற கட்ஸ் நமக்கு வேணும். அப்போ அந்த ரெண்டாம் இடத்துல யார் யார் இருக்கா? ஏழுக்குடைய புத பகவான் இருக்கிறார், செவ்வாய் பகவான் இருக்கிறார், சுக்கிர பகவான் இருக்கிறார், சூரிய பகவான் இருக்கிறார். என்னால் முடியும் என்று என்று நீங்கள் நினைக்க துவங்கிவிட்டீர்களோ இனி உங்கள் வாழ்வில் எல்லாம் முடியும். ஸோ அப்போது என்ன நடக்குது? ரெண்டாம் இடத்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு பொன்னையும் பொருளையும் அள்ளி தருகிறார். செவ்வாய் உங்களுக்கு நில சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய நன்மைகளை தருகிறார். நான் சொன்னேன் பாருங்க, ஒரே ஃபோனில் எல்லாம் முடிஞ்சிருமா? அந்த லீடுக்கு வரேன், இப்போ நான் கண்டினியூ பண்ணுறேன். ஒரே ஃபோனில் முடியும். காரணம் என்ன? நீங்கள் ஒரு பெரிய விஷயத்தை உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த லே அவுட் இருக்குது சார், இந்த இடத்துல இந்த லே அவுட் இருக்குது, இதை விற்று கொடுங்க என்று சொல்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த லேண்டை விற்கிறதுக்கான வழிகளை பார்க்குறீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஐபி கிஸ்லாம் ஃபோன் பண்ணி பேசுகிறீங்க. ஒரு நேரில் ஒருத்தர் இல்லை ஒருத்தர் கடும் ஒர்க் பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க.
ஒரு கிரெடிட் கார்டு பண்ணுறவங்க அவங்கள நம்ம ஒரு காமெடியாக பேசுகிறோம். கிரெடிட் கார்டு விற்கிறவங்கள்ட்ட, சிம் கார்டு விற்கிறவங்கள்ட்ட வணக்கம், உங்கள் பேர் என்ன? உமான்னு கூப்பிடுவாங்க. உமாவா? அப்படியா, சொல்லுங்கள் உமா. இல்லை சிம் கார்டுக்காக வந்திருக்கேன், சிம் கார்டு விற்கணும், சொல்லுங்கள் உங்கள் ஃப்யூச்சர்லாம் என்ன? நம்ம அதுக்கிட்ட ஒரு கலாச்சு கடைசியாக சிம் கார்டு விற்றுட்டு போயிடுச்சு. அது நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் புத்திசாலியா உமா புத்திசாலியா? நீங்கள் பெருசாக அவங்கள கலாய்ச்சிட்டு தான் நினச்சிக்கிட்டீங்க. அதுக்கு 10வது 15வது ஒரு 10 பேரில் ஒருத்தர் தான் நீங்கள். உங்களை மாதிரி 100 பேர்கிட்ட அதை விற்கிறாங்க. ஆனால் கடைசியாக விற்றுட்டாங்க, டார்கெட் அச்சீவ்டு. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். எத்தனை பேர் பழைய நண்பர்கள் ஞாபகம் வச்சுருக்கீங்க? School level friends, college level friends. ரெண்டாம் இடத்துல புத பகவான் இருக்கிறார். பழைய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அதை பயன்படுத்திக்கோங்க நண்பர்களே. அவங்கள்ட்ட கேட்க வெக்கத்தை விட்டு கேளுங்க, நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் எனக்கு தேவைங்கிறதெல்லாம் நான் ஸ்ரீவித்யா மேடத்துக்கிட்டையும் காயம்கிட்டையும் வெக்கத்தை விட்டு கேட்பேன். எனக்கு இது வேணும், எனக்கு இந்த மாதிரி டாப்பிக்கில் நான் பேசுகிறேன். இங்கே பாருங்கள், நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் சொன்னால் தான் கிடைக்கும். உங்களுக்கு என்ன தேவைன்னு நமக்கே தெரியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டாம் இடத்துல 7 10 கோடி புத பகவான் இருக்கும் பொழுது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வைக்க, டே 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 நீ பாட்டுக்கு அமெரிக்கா போய் செட்டில் ஆகிட்ட, என்னை மறந்துட்டேடா டேய் அப்படின்னு சொல்லுங்கள். சரிடா ஒரு வேக்கன்ட் இருக்குடா, அடுத்த வாரம் விசா அனுப்புகிறேன் வந்துடுறா. யாருக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? நீங்கள் அங்கே போய் பெரிய ஆளாகி மேட்டர் ஜெயிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு வழிகள்லாம் தேவையே இல்லை. என்னை கேட்டாலும் ஒன்று தான், ஜெயிச்சிங்களா இல்லையா? இந்த உலகம் ஜெயிச்சவங்க கதை தான் கேட்கும், இதுக்கு வழிகள் கதையெல்லாம் கேட்காது. சரியா? தனுசு ராசிக்காரர்கள் ஜெயிக்க போகிறீங்க. நிறைய பேசுங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, உங்கள் திட்டங்களை 10 பேர்கிட்ட சொல்லுங்கள். யாருக்கு தெரியும், புதுசாக ஒரு ஆள் இன்வெஸ்டர் கூட வரலாம், உங்கள் ப்ராஜெக்ட் ஜெயிக்கலாம். வாழ்த்துக்கள். தொடர்ந்து உங்களுக்கு என்ன நடக்கும்னு நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்களா? நேராக வந்து கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஸ்ரீமடத்துக்கு நேராக வந்துருங்க, என்னை பாருங்கள். உங்களுக்கு என்னை பார்த்தாலே நல்ல நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். ஆன்மீக பரிகாரம் சேனலை யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு நல்ல நேரம் வந்ததுனால தான் இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க. உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். உங்கள் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.